Kerala lottery பதினஞ்சாந்தேதி. இந்த பதினஞ்சாந்தேதியில் நமக்கு என்ன நம்பர் வரணும்? ஏபிசி. ஏபிசி வந்து இவங்க நாலு ரெண்டு ஏழு கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கில் நம்ம பார்க்கும்போது, அதாவது நேற்று இவங்க வந்து ப்ளஸ் போட்டிருந்தாங்க, அதே மாதிரி ப்ளஸ் போட்டிருக்கணும். இந்த போர்டு டைரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம எடுக்கலாம். சி வந்து செவன், அப்போது பி பி போர்டு வந்து ஏழு ப்ளஸ் ரெண்டு நயன், சரிங்களா? பிசி வந்து தொண்ணூற்றேழு, பிசி வந்து தொண்ணூற்றி ஏழு. அப்போ இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்கும்? ஏ போர்டு என்ன இருக்கும்? இப்போது இவங்க கொடுத்துருக்கிறது வந்து இதில் நம்ம வந்து மூணு நம்பர் எடுக்கணும். அதில் இது வந்து சி போர்டு ஏழு, இது வந்து பி போர்டு ஒம்பது, ரெண்டு நம்பர் எடுத்துட்டோம். ஏ போர்டு அஞ்சு இங்கே இருக்குது அப்படின்னு வச்சு நம்ம எடுத்திருக்கோம். இதை இன்னொரு இடத்துல கன்ஃபார்ம் பண்ணணும். இந்த இடத்துல ஏ வந்து அஞ்சு கன்ஃபார்ம் ஆகுது, அதனால் ஏ வந்து அஞ்சு எடுத்திருக்கேன். இவங்க வந்து சி போர்டு ஏழு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஜீரோக்கு அஞ்சு வைக்கலாம் ஏ. அப்போது நமக்கு வர்ற நம்பர் வந்து ஏ வந்து அஞ்சு, ஏசி வந்து ஐம்பத்தி ஏழு, ஏபி வந்து ஐம்பத்தி ஒம்பது, பிசி வந்து தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? உங்கள் கணக்கில் என்ன நம்பர் வருது? நம்ம கணக்கில் ஏபிசி வந்து அஞ்சு ஒம்பது ஏழு. நம்மால் மூணு டிஜிட் நாலு டிஜிட் கண்டுபிடிக்க முடியும். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.